அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். யா அய்யுஹல் இஹ்வத்துல் முஃமினூன், சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அளப்பெரும் கருணையினாலும் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆ பரக்கத்தை கொண்டும் நாம் ஒரு புதிய வருடத்தை அடைந்திருக்கிறோம். muharram மாதம் துவங்கி இருக்கிறது. புதிய வருடத்திலே, ஹிஜ்ருடைய புதிய வருடத்தை நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த வருடத்தை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம் அனைவருக்கும், இந்த முக்கியமாக இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கும் ஒரு சிறப்பான ஆண்டாக, நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய ஆண்டாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். இந்த மாதம் நாம் அனைவரும் அறிந்ததுதான் ஹிஜ்ரத்துடைய மாதம். ஆகவே இந்த ஹிஜ்ரத்துடைய சில விஷயங்களை நாம் இந்த பயானிலே பார்க்கலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, பொதுவாகவே இந்த ஹிஜ்ரத்துடைய விஷயம் அது இந்த muharram மாதத்திலே நடந்தது, அதை கொண்டுதான் இந்த வருடம் துவங்கியது என்ற செய்தி எல்லாம் நாம் அறிந்ததுதான். ஹிஜ்ரத்துடைய ஆரம்பமும் ஹிஜ்ரத்துடைய நிறைவும் நாம் அறிந்ததுதான். இருந்தாலும் அதனூடே இருக்கக்கூடிய சில ஹிக்மா ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இதிலே பகிர்ந்து கொள்வது ஏதுவாக இருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம். அந்த அடிப்படையிலே சில கருத்துக்களை நான் உங்கள் முன்னால் வைக்கிறேன். எம்பெருமான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த கட்டளையின்படி சஹாபாக்கள் அனைவருக்கும் கட்டளை சொல்கிறார்கள், நீங்கள் இப்பொழுது இந்த மக்கமா நகரத்தை துறந்து யாரெல்லாம் ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு சென்று விட முடியுமோ நீங்கள் சென்று விடுங்கள் என்று கட்டளையிட்டார்கள். சஹாபாக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ரகசியமாக வெளியேற ஆரம்பித்தார்கள். இருந்தாலும் கூட சில சஹாபாக்களுக்கு சில காரணங்களால் வெளியேறுவதற்கு மனம் வரவில்லை. ஒருவருக்கு அவருடைய தந்தை இஸ்லாத்துக்கு வரவில்லை, ஒருவருக்கு அவருடைய பிள்ளை இஸ்லாத்தை தழுவவில்லை, ஒருவருக்கு அவருடைய கணவன் அல்லது மனைவி இஸ்லாத்தை தழுவவில்லை, இன்னும் சிலருக்கு மக்காவில் இருக்கக்கூடிய அபரிதமான வியாபாரம், அவர்கள் இருக்கக்கூடிய வீடு வாசல் இதையெல்லாம் துறந்து செல்வதற்கு மனம் வரவில்லை. அந்த சூழ்நிலையில்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா தௌபாவுடைய 9 சூரா தௌபாவுடைய 24வது வசனத்தை இறக்கியதாக கூறப்படுகிறது. அந்த வசனத்தை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கூறுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், குல் இன் கான ஆபாவுக்கும், நபியே நாயகம் நீங்கள் சொல்லுங்கள், நிச்சயமாக உங்களுடைய தந்தைமார்களும் அபுனாவுக்கும் உங்களுடைய பிள்ளைகளும் இஹ்வானுக்கும் உங்களுடைய சகோதரர்களும் அஷீரத்துக்கும் அஸ்வாஜிக்கும் உங்களுடைய இணை துணைகளும், அஷீரத்துக்கும் உங்களுடைய உறவினர்களும் என்று துவங்கி இந்த வசனத்திலே மேலும் அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் நஷ்டமடைந்து விடுமோ என்ற நினைப்பில் நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரமும் நீங்கள் கட்டியிருக்கக்கூடிய மாட மாளிகைகளும் ரப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி ஃபதரப்பஸு ஹத்தா யஅத்தி அல்லாஹ் பி அம்ரி வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன். அது எவை எல்லாமே அல்லாஹ்வை நேசிப்பதை விட, அல்லாஹ்வுடைய ரசூலை நேசிப்பதை விட, அவன் பாதையில ஜிஹாது செய்வதை விட உங்களுக்கு பிடித்தமான இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தண்டனை பற்றி அஞ்சிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக பாவிகளுக்கு அல்லாஹ் நேர்வழி காமிக்க மாட்டான் என்ற எச்சரிக்கையான இந்த ஒரு வசனத்தை இறக்கி வைத்தான். அப்ப இந்த இடத்துல நீங்க கவனிக்கணும், ஹிஜ்ரத் செய்வதற்கு தயங்கிய அந்த சஹாபாக்களுக்காக இந்த வசனம் இறக்கப்பட்டது. ஆனா அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த இடத்துல கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தை ஹிப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி ஹிஜ்ரத்துன் ஃபீ சபீலிஹி என்று அல்லாஹ் சொல்லவில்லை. நீங்க அல்லாஹ்வின் பாதையில் ஹிஜ்ரத் செய்வதை விட என்று சொல்லவில்லை, அல்லாஹ்வின் பாதையில் ஜிஹாது செய்வதை விட என்று சொல்கிறான். ஏனென்றால் இந்த ஜிஹாது ஜிஹாது அக்பராக இருந்தது. அவர்கள் தன்னுடைய தான் நேசிக்கக்கூடிய தன்னுடைய பெற்ற தகப்பன், தான் பெற்ற பிள்ளை, தன்னுடைய கணவன் அல்லது மனைவி, தன்னுடைய சொத்து, தன்னுடைய வியாபாரம் அத்தனையும் துறந்து செல்ல வேண்டும் என்பது என்றால் அது நஃப்ஸோடு போராடிதான் அது வெல்ல முடியும். அப்படி செய்யக்கூடிய அந்த மனப்பான் வரும் என்பதனால என்னமோ அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சுப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி என்ற வார்த்தையை, ஜிஹாத் என்ற வார்த்தையை இங்கே உபயோகித்திருக்கிறான். ஆக இத்தகைய அந்த வார்த்தைகள் வந்து அந்த வசனம் இறங்கிய பின்னால் இன்னும் அதிகமான சஹாபாக்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவை நோக்கி செல்ல ஆரம்பித்து விட்டார்கள் ரகசியமாக. இந்த இடத்திலே உள்ள ஒரு சுவாரஸ்யமான விஷயம், சஹாபாக்களிலே ஒரு முக்கியமான சஹாபி பகிரங்கமாக தைரியமாக குதிரை தன் வாகனத்தில் ஏறி இருந்து சவால் விட்டவர்களாக புறப்படுகிறார்கள். அவர்கள் வேறு யாரும் இல்ல, சேனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்தான் அந்த வாகனத்திலே ஏறி அமர்ந்தவர்களாக அவர்கள் அழைப்பு அவர்கள் முழங்குகிறார்கள். நான் இப்பொழுது ஹிஜ்ரத் செய்து செல்ல இருக்கிறேன், உங்களுக்கு தடுப்பதற்கு யாருக்கும் தைரியம் இருந்தால், குறிப்பாக எவர் ஒருவருக்கு தன்னுடைய தந்தைக்கு பிள்ளை இல்லாமல் போனால் பரவாயில்லையோ, எவர் ஒருவருக்கு தன்னுடைய பிள்ளைக்கு தகப்பன் இல்லாவிட்டால் பரவாயில்லையோ, எவர் ஒருவருக்கு தன்னுடைய மனைவிக்கு கணவன் இல்லாவிட்டால் பரவாயில்லையோ, அவர் வந்து என்னோடு மோதி என்னை தடுக்க முயற்சிக்கட்டும் என்று சொன்னார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தடுக்கக்கூடிய தைரியம் உள்ளவர் யார்? யாரும் இல்லை அல்லவா? ஆகவே அவர்கள் மட்டும் பகிரங்கமாக புறப்பட்டு சென்றார்கள். ஆக இந்த சூழ்நிலையிலே செய்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேட்டவர்களாக இருந்தார்கள். யார் ரசூலுல்லாஹ், நாமும் ஹிஜ்ரத் செய்து செல்ல வேண்டியிருக்கும் போது எப்போது செல்லலாம் என்று சொல்லும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையாக இருங்கள், நான் அல்லாஹ்விடமிருந்து செய்தி வருவதை கொண்டு காத்திருக்கிறேன் என்று உட்படுத்தி சொன்னார்கள்.
காலம் வந்தது. ஏறத்தாழ யார் யாரெல்லாம் முடியுமோ அத்தகைய சஹாபாக்கள் அனைவரும் ஹிஜ்ரத் செய்த அந்த தருணம் செய்த பின்னால் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தகவல் தருகிறான், தற்பொழுது நீங்களும் ஹிஜ்ரத் செய்ய வேண்டும் என்று. இப்பொழுதுதான் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழரோடு ஹிஜ்ரத் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்கிறார்கள். அவர்கள் அங்கே தங்கியிருந்து அந்த இரவிலே செய்த அலி இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை படுக்க வைத்துவிட்டு படுக்கையிலே புறப்பட்டு சென்ற சம்பவங்கள் நாம் அறிந்ததுதான். குகையிலே 3 நாட்கள் இருந்துவிட்டு அவர்கள் புறப்படுகிறார்கள். இப்படி புறப்படும் பொழுதுதான் அவர்களுக்கு தன்னுடைய தான் பிறந்த அந்த மக்கா நகரை நோக்கி திரும்புகிறார்கள். மக்கா நகரை நோக்கி கவலையோடு பார்க்கிறார்கள், ஆதங்கத்தோடு பார்க்கிறார்கள். 50 வருடங்களாக பிறந்து வளர்ந்து அந்த வாழ்ந்த அந்த நகரத்தை, அந்த ஊரை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை. நிச்சயமாக எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும், போய் சேரக்கூடிய இடம் மிக சிறப்பான இடமாக அமையும், நல்ல இடத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரப்போகிறான் என்ற செய்தி தெரிந்ததுதான். அது மட்டுமல்ல, அவர்கள் புறப்படும் அந்த நேரத்தை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஒரு துவாவையும் கற்றுக் கொடுத்தான். அதாவது அந்த துவா சூரா பனி இஸ்ராயிலே இருக்கத்தான் செய்கிறது. குல் ரப்பி அத்ஹில்னி முத்ஹல சித்கின் வஅக்ரிஜ்னி முஹ்ரஜ சித்கின் வஜ்அல் லி மின் லதுன்க சுல்தானன் நசீரா என்ற அந்த ஒரு வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி வைத்தான். நபியே நீங்கள் துவா செய்யுங்கள். குல் ரப்பி அத்ஹில்னி முத்ஹல சித்கின், யாரப்பே என்னுடைய நுழைதலை சிறப்பான நுழைதலாக ஆக்கி வைப்பாயாக, என்னுடைய புறப்பாடுதலை மிகச்சிறந்த புறப்பாடுதலாக ஆக்கி வைப்பாயாக, எனக்கு நல்ல அதிகாரம் பெற்ற ஒரு சுல்தானாக ஆக்கி வைப்பாயாக என்றெல்லாம் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வே துவாவை கற்றுக் கொடுத்து சேர்க்க வைத்தான், கேட்க வைத்தான். ஆகையினால் போய் சேரக்கூடிய இடம் சிறப்பான இடமாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது போக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் இருக்கும் காலத்திலேயே அவர்கள் கனவிலே கண்டார்கள், பேரித்தம்பழம் மரங்கள் சூழ்ந்த நிறைந்த ஒரு ஊருக்கு செல்வதாக கனவு கண்டார்கள். ஆகவே போய் சேரக்கூடிய மதீனா அந்த ஊரை பற்றிய கவலை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை. ஆனால் பிறந்த மண்ணை விட்டு புறப்படக்கூடிய அந்த கவலை, அந்த ஆதங்கம் அவர்களுக்கு இருந்தது. அந்த சூழ்நிலையில்தான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வசனத்தை இறக்கி வைத்தான். இன்னல்லதி ஃபரத அலைக்கல் குர்ஆன லராத்துக இலா மஆத் என்ற அந்த 28வது சூறாவுல உள்ள ஷூராவுல உள்ள அந்த வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கஸஸ் என்று நினைக்கிறான். அதனோட வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி வைக்கிறான். இப்ப இங்க என்ன அல்லாஹ் சொன்னான்? இன்னல்லதி ஃபரத அலைக்கல் குர்ஆன லராத்துக இலா மஆத், நிச்சயமாக உங்கள் மீது இந்த குர்ஆனை கடமையாக்கி வைத்தவன் எவனோ அவன் இந்த ஊருக்கு உங்களை திருப்பி கொண்டு வர போதுமானவன் இருக்கிறான் என்ற அந்த நற்செய்தி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உறுதியளிக்கிறான். எந்த அளவு என்ன அழகான ஒரு வாக்கு, அல்லாஹும் என்ன அழகான முறையில் இந்த வாக்கை நிறைவேற்றினான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். கணித்திருக்கிறவர்களை அன்று எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்யும் போது உள்ள சூழ்நிலை என்ன?
மக்காவில் இருக்கக்கூடிய ஏறத்தாழ 10,000 குப்பார்கள் இந்த நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தை இருக்கும் சூழ்நிலையில் அவர்கள் அந்த ஊரை விட்டு, மக்காவை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய வாக்கு நிறைவேறியது. ஃபத்தஹ் மக்காவில் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே வந்து மீண்டும் மக்காவுக்குள் நுழைந்தார்கள். அப்பொழுது நிலை என்ன? ஆங்கிலத்திலே சொல்லப்படுவது உண்டு, every action has an equal and opposite reaction. ஒவ்வொரு செய்கைக்கும் அதற்கு எதிர்மறையான ஒரு செய்கை உண்டு என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையிலே 10,000 குப்பார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்துவிட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இருக்கும் சூழ்நிலையில் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை விட்டு வெளியேறினார்கள். இதே மக்காவிற்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அந்த திருப்பி கொண்டு வந்தான். இந்த சூழ்நிலையை தெரியுமா? அதே 10,000 குப்பார்களும் இங்கே இந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை கொன்று விடுவார்களோ, கொலை செய்து விடுவார்களோ என்று அஞ்சக்கூடிய அந்த சூழ்நிலையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவிற்கு வெற்றி பவனி வர செய்தான் என்பதும் இது ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக இருக்கிறது. ஆக ஹிஜ்ரத் செய்து எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் புறப்பட்டு செல்கிறார்கள். போகும் வழியிலே நடந்த முக்கியமான இரண்டு சம்பவங்கள் சிந்திக்கத்தக்கது. ஏராளமான சம்பவங்கள் இருக்கிறது. சுரக்கா அவர்கள் துரத்தி வந்த சம்பவம் நாம் அறிந்ததுதான். ஆனால் அதற்கு அடுத்ததாக போகும் வழியிலே ஒருவரை சந்திக்கிறார்கள். அவரை சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அறிந்திருந்தார்கள். ஆனால் அந்த நபர் சையதுனா சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அறிந்திருந்தார்கள், ரசூலை அறிந்திருக்கவில்லை. ஆகவே செல்வது ரகசிய பயணமாக இருந்ததால் அந்த நபர் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் கேட்கிறார், இவர் உங்க யார் என்று. அந்த இடத்துல சித்திக் நாயகம் உண்மையும் சொல்ல முடியாது இல்லையா? ஷரியத்தின் அடிப்படையில் அனுமதி இருந்தாலும் மேன்மக்கள் எந்த காரணத்தை கொண்டும் பொய் சொல்வதில்லை. ஆகவே அந்த இடத்துல தௌரியா செய்கிறார்கள் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. தௌரியா என்று சொன்னால் ஒரு உண்மையை இன்னொரு உண்மைக்கு பகரமாக்குவது. அந்த அடிப்படையிலே சொன்னார்கள். சித்திக் நாயகம் அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டி, இவர் எனக்கு வழிகாட்டியாக இருந்து வழிகாட்டி கொண்டிருக்கிறார். என் அழகான பதில். அந்த கேள்வி கேட்டவர் வழிப்போக்கர், அவர் நினைத்துக் கொண்டார் இவர்தான் அந்த செய்தினா சித்திக் நாயகம் அவர்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார், அதாவது மதீனா போகும் பாதையை காமித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். ஆனால் அங்கே உண்மைக்கு ஒரு உண்மை பகரமாக்கப்பட்டது, பேருண்மை பகரமாக்கப்பட்டது. அங்கே சொல்லப்பட்டது, இவர் எனக்கு வழிகாட்டியாக இருந்து வழிகாட்டி கொண்டிருக்கிறார். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகம் அனைத்திற்கும் வழிகாட்டியாக இருந்து வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை நாம் இதை அறிந்து கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக அவர்கள் போகும் வழியிலே அவர்களும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரும் இன்னும் சிலரும் போய்கொண்டிருக்கும் வழியிலே தாகம் எடுக்கிறது, உணவருந்த வேண்டும், பசி எடுக்கிறது. அப்பொழுது ஒரு குடிலை காண்கிறார்கள். அங்கே குடிலிலே ஒரு பெண்மணி தன் குழந்தைகளுடன் இருக்கிறார்கள். அந்த பெண்மணியின் பெயர் ஹதீஸில் கிடைக்கிறது, உம்மு ஆபாத் என்றும் இருக்கிறது. ஸ்ரீ ஆத்திகார் இல்லாத்தான என்ற பெயர் உள்ள பெண்மணி சந்திக்கிறார்கள்.
அந்த ஆத்திகார் இல்லாத அவரிடம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள். அம்மா, எங்களுக்கு உணவு தேவை என்று சொல்லும் பொழுது, உணவு இல்லை, ஆனால் அந்த ஆடு இருக்கிறது, அதுவும் பால் கறக்கக்கூடிய சூழல் இருக்க இருக்க இல்லை என்றவெல்லாம் சொல்லும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பாத்திரத்தை தாருங்க என்று சொல்லி அந்த பாத்திரத்தை வாங்கி அதை அவர்களை முபாரக்கான கரங்களால் சுத்தப்படுத்தி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாலை கறக்கிறார்கள். பாலை கறந்து அவர்களும் குடித்து அந்த கூட வந்தவர்களுக்கு அளித்துவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடித்து விட்டு பாத்திரத்தை நிறைந்த பாலோடு ஒரு பெண்மணியும் திரிந்து குடித்து விட்டு புறப்பட்டு விட்டார்கள். அந்த பெண்மணிக்கு பேர் ஆச்சரியமாக இருந்தது. பார்த்து அத்தனை காட்சிகளை பார்த்துவிட்டு சில நாட்களுக்கு பின்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சித்திக் நாயகம் தொடர்ந்து சென்ற பின்னால் கணவரிடம் சொல்லி காமிக்கிறார்கள். என் அருமை கணவரே, ஒருவர் வந்தார். அவர் வந்து அவரை பார்த்த உடனே என் பார்வை வேறு பக்கம் திருப்ப முடியவில்லை. எவ்வளவு அழகாக இருந்தார். அவருடைய புருவங்கள் இணைந்திருந்தது, கண்கள் ஒளி வீசிக் கொண்டிருந்தது, அவருடைய பற்கள் மென்மையாக தெளிவாக இருந்தது, ஒவ்வொரு வார்த்தையும் துல்லியமாக வந்து விழுந்தது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகை அவர்கள் மெய்மறந்து வர்ணித்து சொல்கிறார்கள். இன்னும் வந்தவுடன் அவர் என்னிடம் பாத்திரம் வாங்கி என பால் கறந்து போவதெல்லாம் நான் அவரை அவருடன் வந்த ஊழியர் என்று நினைத்தேன். ஆனால் அவருக்கு மற்றவர்கள் காண்பித்த மரியாதையை காமிக்கும் பொழுதுதான் நான் அறிந்து கொண்டேன், இவருடைய ஊழியர் அல்ல, இவருக்கெல்லாம் அவர் எஜமானர் என்பதை நான் கண்டுகொண்டேன். இத்தகைய பேரழகுடையவரை, கண்ணியமுடையவரை, ஒளி வீசக்கூடியவர் நான் என் வாழ்நாளில் பார்த்ததே இல்லை என்று அந்த மனைவி சொல்லும் பொழுதுதான் அந்த கணவர் சொன்னார், அப்படியானால் அவர்தான் நாம் மக்காவிலே புதிதாக வந்திருக்கிறார் கேள்விப்படக்கூடிய அந்த நிறைவு தூதர் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்க வேண்டும் என்று கூறியவராக தன் மனைவி மக்களை அழைத்துக் கொண்டு பிந்திய காலத்திலே மதீனாவிற்கு வந்து இஸ்லாத்தை தழுவினார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்து இஸ்லாத்தை தழுவினார் என்ற செய்தியும் சொல்லப்படுகிறது. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சித்திக் நாயகம் அவர்களும் மதீனா வந்து சேர்கிறார்கள். மதீனாவுக்கு வெளிப்புறத்திலே இருவரும் இருக்கிறார்கள். இப்பொழுதே சந்திக்க வந்த மக்கள் ரெண்டு பேரும் யார் என்று வித்தியாசம் காண முடியாமல் இருக்கும் பொழுதுதான் சீனா சித்திக் நாயகம் அவர்கள் தன்னுடன் இருந்த அந்த போர்வையை அவர்கள் மேலே போர்த்தி இவர்கள்தான் இறுதி தூதர் என்று அடையாளம் காண்பித்தார் என்று செய்தியும் சொல்லப்படுகிறது. இதில் ஒரு சுவாரஸ்யமான செய்தி என்று சொன்னால், முன்னால் 3 நாட்கள் குகையில் சையதுனா சித்திக் நாயகம் அவர்கள் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை தவிர வேறு முகத்தையே பார்க்கவில்லை. சூஃபியாக்கள் சொல்கிறார்கள், ஒருவர் யாருடைய முகத்தையும் பார்க்காமல் ஒருவருடைய முகத்தை மட்டும் 3 நாட்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பாரே ஆனால், இந்த விஞ்ஞானமும் ஓரளவு அதை நிரூபிப்பதாக சொல்லப்படுகிறது. எவ்வளவு தூரம் உண்மை என்பதை நான் அறியவில்லை. ஆனால் ஆன்மீகம் அதை சொல்கிறார்கள், இருவருடைய முகம் ஒரு மாதிரி ஆகிவிடுகிறது. 3 நாட்கள், குறைந்தபட்சம் 3 நாட்கள் ஒருவர் மற்றவரை பார்த்து கொண்டிருந்தால் அவருடைய முகத்தை போலவே இவருடைய முகமும் ஆகிவிடுகிறது என்று சொல்கிறார்கள்.
அந்த அடிப்படையில் என்னவோ மதீனாவிற்கு வரும்பொழுது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்த காரணத்தினால் வந்தவர்களுக்கு, மதீனாவாசிகளுக்கு நபி யார் என்று தெரியவில்லை. சரி, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அடையாளம் காட்டினார்கள் என்றும் சொல்லி நமக்கு விளக்கம் தரப்படுகிறது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்திலே ஒரு பள்ளிவாசலை, அந்த குஃபா என்ற முதலாவது பள்ளிவாசலை கட்டிவிட்டு பின்னால் ஊருக்கு மதீனாவுக்கு செல்கிறார்கள். தாலா அல் பத்ர் என்ற வைத்தை சொல்லி அவர்கள் வரவழைக்கப்பட்ட அந்த செய்தி நாம் இதிலே பார்க்கிறோம். நிறைவான ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதர் வந்துவிட்டார் என்ற செய்தி உலகத்திற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அதுவும் குறிப்பாக தௌராத் இன்ஜீல் வேதம் அளிக்கப்பட்ட அந்த யூதர்கள் மூலமாக அதிலே முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது என்ற உண்மையின் அடிப்படையில் அதை நிரூபிக்கும் விதமாக யகூதிகள் மூலமாக, யூதர்கள் மூலமாக, அறிஞர்கள் மூலமாக அல்லாஹ் தஆலா அறிவிப்பு செய்திருக்கிறான். அன்று எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த போதும் அந்த குழந்தை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துவிட்டு ஒரு யூதர் அவருடைய வேத நூலின் அடிப்படையிலே இன்று இரவு ஒரு பிள்ளை பிறந்திருக்க வேண்டும் இறுதி தூதரா என்று சொல்லி, இன்று யார் வீட்டிலாவது பிள்ளை பிறந்திருக்கிறதா என்று மக்காவிலே விசாரிக்க, இதோ இறந்து போன மர்ஹூம் அப்துல்லாவுக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறார், அப்துல் முத்தலிபுக்கு பேரன் பிறந்திருக்கிறார் என்ற செய்தியை கேள்விப்பட்டு அவர் சென்று அந்த குழந்தையை பார்த்துவிட்டு, யகூதிகளுக்கு கை சேதமே, இறுதி தூதர் வந்து விட்டார், அவருடைய யூத இனத்தில் வராமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அரபு இனத்தை பிறக்க வைத்து விட்டான் என்று முதல் முதலாக குழந்தை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்ததை உலகத்திற்கு அறிவித்ததும் ஒரு யூதர் என்று சொல்லப்படுகிறது. இங்கே எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே நுழையும் முன்னதாக இந்த மதீனா மக்களுக்கு, மதீனா எல்லையிலே காத்திருந்த அந்த மக்களுக்கு அறிவிப்பு செய்ததும் ஒரு யூதர் தான், இதோ உங்களுடைய இறுதி தூதர் வந்துவிட்டார் என்று சொன்னதாகவும் நமக்கு தகவல் கிடைக்கிறது. ஆகவே எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததை அறிவிப்பு செய்ததையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம்களால் மட்டுமல்ல சகோதர சமுதாயத்தாராலும் அதை அறிவிப்பு செய்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவிலும் சிறப்பளித்தான், மதீனாவிலும் சிறப்பளித்தான். இந்த ஹிஜ்ரத் நிறைவானது. இந்த ஹிஜ்ரத் மக்கள் எல்லோரும் குஃப்ரிலிருந்து ஈமான் பக்கம் வந்தார்கள். சஹாபாக்கள் எல்லாம் குஃப்ர் நிறைந்த அந்த ஈமான் பக்கம் வந்தார்கள். அன்று குஃப்ர் நிறைந்த மக்காவை விட்டு ஈமான் நிறைந்த மதீனாவுக்கு வந்தார்கள். அதன் பலனால் மீண்டும் மக்காவும் ஈமானின் பக்கம் வரக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி தந்தார். ஆகவே அதே போல நம் மனதில் இருக்கக்கூடிய நாம் மூமின்கள், முஸ்லிம்கள் ஈமானம் இருந்தாலும் நம்முடைய இச்சை, நம்முடைய பேராசை, நம்முடைய அகத்தில் இருக்கக்கூடிய சில குஃப்ரான விஷயங்களை விட்டும் நீங்கி நாம் இந்த ஹிஜ்ரத்துடைய ஆரம்பித்த துவங்கக்கூடிய இந்த வருஷத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை ஹிஜ்ரத் செய்ய வைத்து மனதில் இருக்கக்கூடிய ஆபாசங்களிலிருந்தும் அசிங்கங்களிலிருந்தும் தீய எண்ணங்களும் ஹிஜ்ரத் செய்து ஹிஜ்ரத் விட்டு ஹிஜ்ரத் செய்து நன்மையின் பக்கம் செல்லக்கூடிய நல்ல அடியார்களாக ஆக்கி நம்மை உண்மையான மூமின்களாக ஸாஹிரிலும் பாத்தினிலும் ஆக்கி அருள் புரிவானாக. இல்லை எல்லா வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருடைய ஹாஜாத்துகளையும் நிறைவேற்றி வைப்பானாக. முஸ்லிம் சமுதாயத்திற்கு பாதுகாப்பை அளிப்பானாக. என் பாலஸ்தீனிய மக்களுக்கு வெற்றியும் நிம்மதியும் அளிப்பானாக. பைத்துல் மக்தஸை மீட்டு தருவானாக. பாபர் மசீதை மீட்டு தருவானாக என்று துஆ செய்தவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.